ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பாவையில் எம்பெருமானார் நூல் விளக்கம். மார்கழி நீராட என்ற ஒரு வியாஜத்தை இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி செய்தருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன. எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொள்ளப்பட்டுள்ளார். திருப்பாவை பாசுரம் பதினொன்று. குலத்தாலும் ரூபத்தாலும் குணத்தாலும் உயர்ந்தவளாய் கண்ணனோடு ஒத்தவளாகிய ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள். உட்பொருள். பஞ்சாச்சாரியரிடம் சகல அர்த்தங்களையும் கேட்டு பரம பக்தியுடையவரும் பகவத் பாகவத ஆச்சாரிய அபிமானம் உடையவருமான யதிராஜரே, அடியார்கள் நின் முற்றம் புகுந்து எம்பெருமான் திருநாமம் பாடுகிறார்கள். அசையாதே கிடவாது எழுந்திருக்க வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे एकादश्याम् अस्यां सुभदितौ स्थिरवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.